إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். தீன் வழி என்றொரு யூடியூப் சேனலிலே சுன்னத்தான முறையில் வுழூ செய்வோம் என்றொரு பதிவு இடப்பட்டுள்ளது. நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே இந்த பதிவை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் இந்த ஆலிமுடைய நோக்கம் சிறந்ததாக இருக்கலாம். ஆனால் இவரது பதிவிலே பல தவறுகள் காணப்படுகின்றன. ஒரு நற்காரியத்தை தூண்டுவதற்காக இரண்டு மிக பெரும் பாவங்களை செய்து இந்த பதிவை இட்டிருக்கின்றார். ஒன்று, இசை என்பது இந்த பதிவிலே காணப்படுகின்றது. இது மிக மோசமான பாவமாகும். இசை பற்றிய அல்லாஹ்விடம் அதன் வெறுப்பு பற்றி தெரிந்து கொள்ளாதவர்கள் ஆகுமான ஒன்று போன்று உலகிலே அதனை அனுபவிப்பவர்களை மலையை புரட்டி அவர்களை அழித்து விடுவான் என்றொரு எச்சரிக்கை சஹீஹுல் புகாரியிலே காணப்படுகின்றது. அதே போன்று மிக பெரும்பாலான உலமாக்கள் உட்பட பொதுமக்கள் செய்கின்ற பெரும் பாவங்களில் ஒன்று உருவங்களை உருவாக்குவதாகும். அது போட்டோ பிடிப்பதாக இருக்கலாம், வீடியோ எடுப்பதாக இருக்கலாம். உருவங்களை இந்த பதிவிலே இட்டதென்பது மற்றொரு பெரும் பாவமாகும். உருவங்களை உருவாக்குவோருக்கு மறுமையை நரகிடப்பட்டு அவற்றிற்கு உயிர் கொடுங்கள் என ஏவப்படும். அவர்கள் உயிர் கொடுக்க முடியாது, உயிர் கொடுக்கும் வரை அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பது புகாரி, முஸ்லிம் உட்பட பல்வேறு நூல்களில் உள்ள ஹதீஸ்கள் கூறுகின்ற உண்மையாகும். எப்படியோ சுன்னத்தான முறையில் உது செய்வதை உண்மையான அல்லாஹ்வின் அச்சத்தின் மூலம் உயர் சுவனங்களிலே நுழைய விரும்புகின்றவர்களுக்கு நடைமுறையில் இஸ்லாமிய விடயங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதை கற்று செயல்படுத்துவதே முக்கியமானதாகும். எனவே முதலிலே மிகச் சுருக்கமாக குர்ஆன், சஹீஹான ஹதீஸ் இந்த இரண்டின் ஒளியிலும் மிகச் சரியான சுன்னத்தான ஒது எது என்பதை கூறிவிடுகின்றோம். ஒது உட்பட எந்த ஒரு நல்லமலாக இருந்தாலும் அதிலே இஹ்லாஸ் என்பதுதான் கடமையாகும். நீயத் என்பது கடமை கிடையாது.
நிய்யத் என்றால் உள்ளத்திலே எழக்கூடிய எண்ணமாகும். சித்த சுவாதீனம் உள்ள ஒரு மனிதன் எந்த ஒரு செயலை செய்கின்ற போதும் அது பற்றிய எண்ணம் என்பது நாம் விரும்பியோ விரும்பாமலோ உள்ளத்திலே ஏற்படக்கூடியதாகும். நாம் அதனை ஏற்படுத்த வேண்டும் என்ற தேவையே கிடையாது. ஆனால் இஸ்லாம் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், எங்களுடைய செயல்களுக்கு அல்லாஹ்விடம் கூலி கிடைக்க வேண்டும் என்றால் அந்த செயலை அல்லாஹுக்காக செய்கின்றேன் என்று தூய்மைப்படுத்துவதைத்தான் இஸ்லாம் கூறுகின்றது. எனவே அடிப்படை தவறு, உது செய்கின்ற போது உது செய்கின்றேன் என்ற எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த மனிதர் கூறியிருக்கின்றார். மிக பிழையானது. ஒவ்வொரு நல்லமலை செய்கின்ற போதும் அல்லாஹுக்காக இதனை செய்கின்றேன் என்று உள்ளத்திலே எண்ணத்தை தூய்மைப்படுத்துவதே கட்டாயமாகும். அதன் பிறகு தூக்கத்திலிருந்து நாம் விழித்திருந்தால் சிறு பாத்திரங்களிலே கைகளை நுழைவித்து உது செய்வதாக இருந்தால் மூன்று விடுத்தம் பாத்திரத்திற்கு வெளியிலே நாம் மணிக்கட்டு வரை கழுவிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு கழுவுவதை உதுவின் முதல் அம்சமாக நாம் ஆக்கிக்கொள்ளவும் முடியும். அல்லது மீண்டும் புதிதாக மணிக்கட்டு வரை முதலிலே மூன்று விடுத்தம் கழுவிக்கொள்ளவும் முடியும். அதன் பிறகு வலது கையிலே தண்ணியை அள்ளி ஒரு பகுதியை கொண்டு வாயிலே செலுத்தி கொப்பளிப்பது, மீதமுள்ள நீரை கொண்டு மூக்கிலே செலுத்தி இடது கையால் மூக்கில் உள்ள அசுத்தங்களை வெளியேற்றுவது. இடது சுண்டு விரலால் மூக்கின் உள்ளே நுழைத்து துப்புரவாக்க வேண்டும் என்று இவர் கூறியிருப்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அதன் பிறகு வலது கையால் நீரை எடுத்து இடது கையோடு சேர்த்து மூன்று விடுத்தம் முகத்தை சிறப்பான முறையில் ஒரு பகுதியும் விடுபடாத விதத்திலே கழுவ வேண்டும். அதன் பிறகு வலது கையினால் நீரை எடுத்து வலது முழங்கை வரைக்குமோ அதற்கு மேற்பட்ட பகுதி வரைக்குமோ கழுவ வேண்டும். அதன் பிறகு இடது கையை அதே போன்று கழுவ வேண்டும். அதன் பிறகு இரு கைகளையும் நனைத்து நெற்றி முன்மயிர் முளைக்கின்ற இடத்திலிருந்து பிடரி வரை இரு கைகளை கொண்டு பின்னோக்கி கொண்டு சென்று மீண்டும் ஆரம்பித்த இடத்திற்கே கொண்டு வர வேண்டும். ஒரே ஒரு முறை இதனை செய்ய வேண்டும். அதன் பிறகு பெருவிரல் ஆட்காட்டி விரல் இரண்டையும் நனைத்து காதுகளை ஒரு தடவை மசு செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு கால்களை வலது கையால் நீரை எடுத்து கணுக்கால் வரைக்கும் சிறப்பான முறையில் ஒரு பகுதி கூட விடுபடாத முறையிலே 3 விடுத்தம் கழுவிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்ததன் பிறகு நாம் ஓத வேண்டிய துவாக்கள் முக்கியமான 2 துவாக்கள் இருக்கின்றன. அதிலே மிகச்சிறந்த துவா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த துவாவை ஓதினால் நாளை மறுமை நாளையில் இஸ்லாத்தை முறிக்காத விதத்தில் குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகைமையோடு வாழ்ந்து மரணித்த ஒருவர் இவ்வாறு சிறந்த முறையில் உது செய்ததன் பிறகு இந்த பிரார்த்தனையை புரிவார் என்றால் சுவனத்தின் 8 வாயில்களாலும் சுவனத்திலே நுழைந்து விடுமாறு அவர் அழைக்கப்படுவார். இந்த பதிவிலே இந்த ஆலிம் கூறியிருக்கின்ற பிரார்த்தனை அது சஹீஹான ஹதீஸில் உள்ள பிரார்த்தனை கிடையாது, அது பலவீனமானது. தலையை மசு செய்துவிட்டு கழுத்தை மசு செய்ய வேண்டும் என இவர் கூறியிருப்பதும் ஆதாரமற்ற செய்தியாகும். சஹீஹான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. எனவே சுன்னத்தான ஒது என்பது நாம் மேலே விவரித்தவாறு ஒவ்வொரு உறுப்பையும் 3 தடவை நாம் கழுவுவது, தலையையும் காதையும் தவிர அந்த இரண்டையும் ஒரே ஒரு முறை மசு செய்ய வேண்டும். ஒவ்வொரு உறுப்பையும் ஒரு முறை கழுவிக்கொள்வதென்பது போதுமானது. அதனை கொண்டு தொழுகை போன்றவற்றை நாம் செய்யலாம். 3 தடவை அவற்றை கழுவுவதென்பது சிறப்பானது, பூரணமான ஒதுவாகும். 3 தடவைக்கு மேலதிகமாக கழுகுவோம் என்றால் அது வீண் விரயமானது, இஸ்லாம் அனுமதிப்பதில்லை. கை கால் போன்றவற்றை கழுவும் போது குறைந்தபட்சம் கையிலே முழங்கை வரைக்கும் கழுவ வேண்டும், காலிலே கணுக்கால் வரைக்கும் கழுவ வேண்டும். இதனை விட அதிகமாக நாம் கழுகுவோம் என்றால் அதுவும் சிறப்பானது. நாளை மறுமை நாளையிலே, அதாவது சஹீஹ் புகாரியில் உள்ள ஹதீஸ், இந்த மனிதர் இந்த பதிவிலே முதலிலே ஹதீஸ் போன்று ஒன்றை ஒரு மிகச்சிறந்த கதையாக மக்கள் விரும்பும் விதத்திலே கூறுகின்றார். அப்படியான வார்த்தைகள் ஹதீஸில் இருப்பதாக நாம் அறியவில்லை.
ஹதீஸில் இருப்பதாக அவர் கூறுவார் என்றால் அதற்குரிய ஆதாரத்தை அவர் முன்வைக்க வேண்டும். உது செய்வதன் சிறப்பு பற்றிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே 136வது இலக்கத்தில் இருக்கின்றது. எப்படி இருக்கின்றது? எனது உம்மத்தில் உள்ள ஒவ்வொருவரும் மறுமை நாளிலே கைகால் இந்த உதுவின் அடையாளமாக மின்னக்கூடிய நிலையில் அவர்கள் வருவார்கள். யார் உங்களிலே அதனை அதிகரித்து கொள்ள முடியுமோ அவர் அதனை அதிகரித்து கொள்ளட்டும் என்றுதான் ஹதீஸிலே உள்ளது. ஒரு சிலருடைய உறுப்புக்கள் மின்னும் என்றும் ஏனைய சஹாபாக்கள் அது யார் என்றும் கேட்டதாக இவர் கூறியிருப்பது அப்படி நாம் ஹதீஸிலே பார்க்கவில்லை. எனவே சுருக்கம் என்னவென்றால், இந்த ஆலிம் தெரிந்தோ தெரியாமலோ குர்ஆனும் சஹீஹான ஹதீஸிலும் இருந்து ஆதாரம் முன்வைக்க வேண்டும் என்ற விடயத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இது வரவேற்கத்தக்கது. ஆனால் சில ஹதீஸ்களை தப்பும் தவறுமாக புரிந்து இன்னும் சில போலியான செய்திகளை ஹதீஸ் என நினைத்து மிக பிழையான உதுவை கற்பித்து தந்திருக்கின்றார். சரியான உது என்பது மேலே நாம் விவரித்திருக்கின்றோம். எனவே அல்லாஹ்வை பயந்து குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் காட்டுகின்ற வழிமுறையில் நடந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வின் அருளை கொண்டு உயர் சோனங்களிலே நாம் நுழைய முடியும். அந்த வழியையே எமது வழியாக நாம் ஏற்றுக்கொள்வது கட்டாய கடமையாகும்.